வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். சூப்பர் டே. இன்றைக்கி அதிகாலை உங்கள்கிட்ட பேசுகிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நண்பர்கள், நிறைய இடத்துல ஒர்க் ஷாப் பண்ணும்போது முடிக்கும் போது அங்கே இருக்க யங் ஆண்டர்பனர்ஸ்ட்டை நான் ஒன்று சொல்லுவேன், உங்களுடைய பிஸ்னஸ் கார்டை என்னோடய டேபிளில் வச்சுட்டு போங்க, என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் நான் ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நண்பர் என்னை கூப்பிட்டு சொல்லியிருந்தார், ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு சார் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நம்மளால் நல்ல ப்ராடக்ட்ஸை பண்ண முடியுது, ஆனால் அதை மார்க்கெட் பண்ண முடியுதா அப்படின்னு தெரியல. நிறையா யங் ஆண்டர்பனர்ஸ் இருக்காங்க. சில பேர் அந்த பிஸ்னஸை பார்ட் டைம்லேயும் பண்ணுறாங்க. அவங்களுடைய ப்ராடக்ட்டையோ சர்வீசஸையோ மார்க்கெட் பண்ணுறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த பிஸ்னஸில் ஜெயிக்கணும்னா நாலு விஷயங்கள் நான் சொல்லுவேன் நண்பர்களே. முதல் விஷயம் உங்களோட ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸோட குவாலிட்டி. ரெண்டாவது உங்களுடைய சர்வீஸ், நீங்கள் என்ன மாதிரி ப்ராடக்ட் சர்வீசஸை பீப்புள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க, என்ன மாதிரி சர்வீஸ் கொடுக்குறீங்க. மூன்றாவது நீங்கள் வைக்கிற ப்ரைஸ் பேண்ட், ப்ரைஸிங், எவ்வளோ விலையை நிர்ணயிக்கிறீங்க. நான்காவது மிக முக்கியமான விஷயம், நம்ம தமிழர்கள் மிகவும் பின்தங்கி இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லுவேன், பிராண்டிங். இதை தான் நான் கியூஎஸ்பிபி டெக்னிக் அப்படின்னு சொல்லுவேன். என்னோட எல்லா ஒர்க் ஷாப்லையும் இது இல்லாமல் இருக்காது. Q for quality, S for service, P for pricing, B for branding. இந்த கியூஎஸ்பிபி சரியாக இருந்தது அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் ஜெயிச்சிரும். இப்போ நம்மளால் நல்ல ப்ராடக்ட்ஸை செய்ய முடியுது, எப்படி மார்க்கெட் பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வீட்டில் இருந்தே ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆன்டிக் ஜுவல்லரியாக இருக்கட்டும், சாரீஸாக இருக்கட்டும், சுடிதாரு, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. கிராஃப்ட்ஸ் பண்ணுறாங்க, பட் அதை எப்படி மார்க்கெட் பண்ணுறதுன்னு தெரியல. நமக்குள்ளே இருக்க திறமையை, ப்ராடக்ட்ஸை எப்படி வெளிக்கொண்டு வர்றது, உலகம் ஃபுல்லாக எப்படி கொண்டு போய் சேர்க்கறது. நான் இன்னொரு ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தேன். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்கிறது இ காமர்ஸ் இண்டஸ்ட்ரி. அது இந்தியாவில் என்ன மாதிரி க்ரோத் இருக்குது? முதல்ல நண்பர்களே, நாலு ஆர் சரியாக இருந்துச்சுன்னா உங்களோட வாழ்க்கை சரியாக இருக்கும்னு சொல்கிறேன். முதல் ஆர் ரைட் இண்டஸ்ட்ரி. சரியான துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்களா ஜெயிச்சிருவீங்க. Right industry. அடுத்தது நம்மளோட கம்பெனியை ரைட் கம்பெனியாக மாற்றுறது எப்படி? சரியான இண்டஸ்ட்ரியை சூஸ் பண்ணி அந்த இண்டஸ்ட்ரியில் the best கம்பெனியாக நம்மளோட கம்பெனியை மாற்றுறது எப்படி? அடுத்தது ரைட் மேனேஜ்மெண்ட். மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன மாதிரி கட்டமைப்பு பண்ணுறீங்க, யார் உங்களுடைய டீம் பீப்புள். அடுத்தது right time. Right industry, right company, right team and right time. இது இது நாலும் சரியாக இருக்கும் நண்பர்களே. அதுக்கு தான் நான் ஒரு விஷயத்தை யோசித்தேன். இன்றைக்கி இ காமர்ஸ் இண்டஸ்ட்ரி இந்தியாவில் அமேசிங்காக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நாற்பதுக்கு நாற்பது கோடி மக்களுக்கு மேலே இன்றைக்கி ஆன்லைனில் ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி. இதில் யார் யார் கோல் வச்சுட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், அமேசான் சொல்லவே வேணாம். ரெண்டாவது ஃப்ளிப்கார்ட். ஃப்ளிப்கார்ட்டை இன்றைக்கி வால்மார்ட் வாங்கிடுச்சு. அப்போ ரெண்டு யூஎஸ் பேஸ்டு கம்பெனிஸ் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு இந்தியா மார்ட் மாதிரியோ ஈவன் அலிபாபா மாதிரியான சில தளங்கள் இருக்குது. Alibaba Chinese company. இப்போ நான் என்ன சொல்லேன்னா, ப்ராடக்ட்ஸை எப்படி மார்க்கெட் பண்ணுறது அதை நிறைய பேருக்கு தெரியல. அதை ஃபேஸ்புக் பேஜில் நான் போடும்போது அது கிடைக்கிற ஆர்டர்ஸை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. பட் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் ஒரு விஷயத்தை உருவாக்குறேன். என்ன அப்படின்னா, பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஒரு ஒரு தளத்தை, ஒரு வணிக தளத்தை நம்ம இயக்குறோம். எதுக்காக அப்படின்னா, நிறைய யங்ஸ்டர்ஸ் நான் பார்க்குறேன் நண்பர்களே, திறமை இருக்குது, ஆனால் பொருட்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல. இப்போ நீங்கள் ஒரு சென்னையில் இருக்கீங்க, ஒரு கோயம்புத்தூரில் இருக்கீங்க, மதுரையில் இருக்கீங்க, திருநெல்வேலியில் இருக்கீங்க, சேலத்தில் இருக்கீங்க, திருச்சியில் இருக்கீங்க, உங்களோட ப்ராடக்ட்ஸு டெல்லியிலையோ பாம்பேலையோ கொண்டு போய் சேர்க்கப்படுறது எப்படி? அதையும் தாண்டி உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் தொழில் முனைவோர்கள் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை இந்தியாவுக்கு கொண்டு வர்றது எப்படி? இந்தியாவிலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டிலேயும் நீங்கள் உங்களோட ப்ராடக்ட்டையோ சர்வீஸையோ கொண்டு போகணுன்னா இந்த வணிகத்தளம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எந்த கட்டணமும் கிடையாது. நீங்கள் வந்து இதை ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ப்ராடக்ட்ஸ் என்ன இருந்தாலுமே அந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் பிராண்ட் பண்ணிக்கலாம், மார்க்கெட் பண்ணிக்கலாம், ஷோகேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ராடக்ட்ஸை பற்றி நல்ல ரெசல்யூஷனில் இருக்க இமேஜ் அனுப்புங்க, அதோட ப்ரைஸ் பேண்ட் என்னன்னு சொல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக வர்ற ஆர்டர்ஸை நீங்கள் எடுத்துங்க. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது இப்போ குறிப்பாக இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க. என்ன என்னோட ஒர்க் ஷாப்பில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு அல்லது மூணு பேராவது ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் மெயினாக அந்த சோப் மாதிரி பண்ணுறவங்க இருக்காங்க. இதை எப்படி சேல் பண்ணுறதுன்னு தெரில. அதுக்காக தான் இந்த தளம் தொடங்கப்பட இருக்குது. இதுக்கான எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு, சரியா? அப்ரூவல் எல்லாமே வந்துருச்சு. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி நம்ம அந்த தளத்தை இயக்க போகிறோம். இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய பர்ச்சேஸ் மேனேஜரோட நம்பர் அடிச்சிரு, சரியா? அதில் அவங்கள்ட்ட பேசுங்க, சரியா? இப்போ ஒருத்தர்ட்ட இதை நான் சொல்லும் போது நார்த் இந்தியாவில் அவர் மெயில் போடுறாரு, முந்நூறு ப்ராடக்ட்ஸை போடுறாரு. உங்களோட கீ ப்ராடக்ட்ஸ் என்ன, என்ன கீ ப்ராடக்ட்ஸு, அதோட டிஸ்கிரிப்ஷன் என்ன, என்ன சொல்ல வரீங்க அப்படின்ற விஷயங்களை நீங்கள் அதை அனுப்புங்க, மெயில் அனுப்புங்க. உங்களோட முதல்ல பேசுங்க, அவங்க கைட் பண்ணுவாங்க. அந்த வணிகத்தளத்தில் அது மட்டும் இல்லை, எப்படி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், நிறைய பேருக்கு நம்ம ப்ராடக்ட் செய்ய முடியும், அதை எப்படி முறையாக தொழிலை தொடங்குறது, அதுக்கு என்னென்ன கவர்மெண்ட் நார்ம்ஸ் இருக்குது, பெர்மிஷன்ஸ் இருக்குது, லீகல்ஸ் இருக்குது, இதெல்லாம் கூட நான் சொல்லித்தரேன். ரெண்டாவது, அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்த பின்னாடி அதை தொழில் ரீதியாக எப்படி கொண்டு போகிறது, மேனேஜ் பண்ணுறது, ஃபினான்ஷியலாக எப்படி மேனேஜ் பண்ணுறது, பீப்புள் எப்படி மேனேஜ் பண்ணுறது, இதை நான் சொல்லித்தரேன். மெயினாக கேஷ் ஃப்ளோ சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி நீங்கள் பிராண்ட் பண்ணுறது, இதையும் நான் சொல்லித்தரேன். இந்த அந்த இ காமர்ஸ் தளத்தில் எல்லாமே இருக்குது. நீங்கள் உங்கள் ப்ராடக்டை நீங்கள் அதை ஷோகேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இந்த டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களோட டைம் பேசிவிட்டு என்னோடய பர்ச்சேஸ் மேனேஜர் அவங்க உங்களோட ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒரு மெயில் அனுப்புங்க. மெயில் அனுப்ப வேண்டியது அவங்க சொல்லுவாங்க, இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன், லிலோஃபி டாட் இன்டர்நேஷ்னல் அட் ஜிமெயில் சொல்லிவிட்டு அந்த மெயிலுக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அனுப்புங்க. உங்களோட ப்ராடக்ட்ஸ் உலகம் ஃபுல்லாக போகணும் நண்பர்களே. அதனால் ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு சேல் பண்ணாலும் கூட அது நமக்கு ப்ராஃபிட் தான். எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காஸ்ட் இல்லாமல் நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்ஸை சேல் ஆச்சுன்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் இல்லை, சரியா? எல்லாமே லாபம் தான். முதலீடு பண்ணாமல், ஒரு விளம்பரத்துக்கு முதலீடு பண்ணாமல் நம்ம பண்ணுற ப்ராடக்ட்ஸு நமக்கு லாபத்தை கொடுக்கணும், அது அமேசிங். புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன் நண்பர்களே. ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை பண்ணுறீங்க, அதற்கு சரியான விலையை நிர்ணயிக்கிறீங்க, சரியான தளத்தை அணுகி அதை பிராண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் அடுத்த லெவலில் போகும். இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பேஜில் கூட என்கிட்ட நீங்கள் கேட்கலாம். எந்த கேள்விகள் கேட்டாலும் உங்களுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும்.
நாலு டு நாலரை இந்தியா டைம் நான் லைனில் இருப்பேன், ஆன்லைனில் இருப்பேன். சேனல் கீழே அந்த இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்க வீடியோ கீழேயே நீங்கள் உங்களோட கமெண்ட்டை போடலாம். ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டி நண்பர்களே, தூங்குவதற்கான டைம் அல்ல, இது தங்க நேரம் பண்ணுவதற்கான டைம். தங்க நேரம் தெரியலன்னா டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், லைஃப்பை மாற்றிங்க நண்பர்களே. வாழ்க்கை ஒரு தடவை தான், அது கடனோடையோ கஷ்டத்தோடையோ கமிட்மெண்ட்டோடையோ முடிஞ்சிடக்கூடாது. நீங்கள் ஒரு சாம்பியன். இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. சியோட்டாப்.